வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இந்திய பங்கு சந்தை தொடர்ந்து ஒரு ஏற்றத்தாழ்வை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் போன வாரத்துல இருந்து இந்த வொலட்டிலிட்டி அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கு. ஸோ ஓவராலா பார்க்கும்போது இப்போ மார்க்கெட் கண்டிஷனை எப்படி பாக்குறீங்க மேம்?
ஓவராலா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா, ட்ரம்போட டாரிஃப் வார் காரணமாக பிப்ரவரி மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட்ல தான் இருந்தாங்க. மார்ச் ஃபுல்லாவுமே அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஏப்ரல் இப்ப சமீப காலமாக, அதாவது ஃபர்ஸ்ட் வீக் முடிஞ்சதுல இருந்து ஒரு மறுபடியும், ஏன்னா அதே ட்ரம்ப் தான் அதுக்கும் காரணம். ஏன்னா அவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, டாரிஃபை வந்து ஒரு நைன்டி டேஸ்க்கு வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காரு. பாஸ் தான் பண்ணி வச்சிருக்காரு. இன்னும் முழுமையாக எந்த விதமான ரிசல்ட்டும் அவர் இன்னும் கொடுக்கல. அந்த பாஸ் பண்ணதுடைய தாக்கம் தான் கடந்த ஒரு வாரமாக மார்க்கெட் மறுபடியும் சற்று ஒரு அப் ட்ரெண்டை கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது முதல் காரணம். இரண்டாவது காரணம் வந்து கடந்த இரண்டு நாட்களாக எஃப்ஐஎஸ் சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஒரு பையிங் மோடுக்கு திரும்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு மார்க்கெட் முடிஞ்சு வந்தா அப்டேட் வரும். இன்னைக்கு பெரும்பாலும் அவங்க பையிங் மோட்ல தான் இருப்பாங்க. கடந்த பத்து ஏப்ரல்ல வந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்காங்க. பதினஞ்சு ஏப்ரல்ல ஆறாயிரத்தி அறுபத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த எஃப்ஐஎஸ் கொஞ்சம் பையிங் மோடுக்கு திரும்பினதுங்கிறது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் வந்து பாத்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ் வந்து நல்ல கணிசமாக குறைந்து கிட்டத்தட்ட நூத்தி ஆறுல இருந்தவங்க தற்போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி நான்கு எட்டு அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கு. யூஎஸ்டி ஐஎன்ஆரும் பாத்தீங்கன்னா ரூபாயோட மதிப்பு சற்று உயர்ந்து டாலருடைய மதிப்பு இறங்கி eighty five point four six அப்படிங்கிற இடத்துலயும் வந்திருக்கு. இந்த ரீசன் எல்லாம் தான் இந்த மார்க்கெட் சற்று இந்த ஒரு ஒரு ஆயிரம் பாயிண்ட் வரைக்கும் ரேலி கொடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதை விட இன்னும் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வாரம் நம்மளுடைய R B I governor monetary policy announce பண்ணாங்க. ஆர்பிஐல ரேட் கட்டும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆன் that டே அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் அதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கல. ஆனா அதோடைய ரியாக்ஷனை இன்று, அதாவது வியாழக்கிழமை வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்ஃபிளேஷன் ரேட்டு கணிசமாக குறைந்திருக்கு. ஸோ இனி வரும் காலத்திலையும் இந்த ரேட் கட் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறையலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில பேங்கிங் செக்டர் எல்லாமே ஸ்திரமா ஏறிக்கொண்டு இருக்கும் காரணத்தினாலதான் இந்த ஒரு வாரத்துல ஒரு அப் ட்ரெண்டை நம்ம பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாமா.
பேங்கிங் செக்டர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க. பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம்னா ஆல் டைம் ஹைல, அதாவது ஃபிஃப்டி டூ வீக்ஸ் ஹைல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது ஓவர் வேல்யூட் இல்லையா மேம்? அதை நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ற செக்டர்னு புரிஞ்சுக்கலாமா?
பேங்கிங் செக்டர் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே இருந்தாங்க. தற்போது கொஞ்சம் இந்த ஆர்பிஐ உடைய மானிட்டரி பாலிசி கடந்த ஜனவரி அதுக்கு அடுத்தபடியாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இந்த காலத்துல கொஞ்சம் ஸ்திரமாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கிரெடிட் டிமாண்ட் வந்து அதிகரிச்சிருக்கு, ஃபேவரபிளான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைச்சிருக்க காரணத்தினால ஒரு ஒரு குரோத் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேங்கிங் செக்டர் உங்களுக்கு ஸ்திரமா இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய ஜென்ரலா நிப்டியும் கூட இந்த அளவு தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்த டாரிஃப் வார் காரணமாக ஏகப்பட்ட ஏகப்பட்ட நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரியில இருக்கக்கூடிய பங்கு சந்தைகளும் இறங்கி கொண்டிருக்கும் போது நம்முடைய பங்கு சந்தை ஓரளவு ஸ்திரமா இருக்குன்னா அதுக்கு காரணமே இந்த பேங்கிங் செக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பேங்கிங் செக்டர் பத்தி சொன்னீங்க. ஒட்டுமொத்தமா மார்க்கெட் இவ்வளோ ஒலட்டைலா இருக்கும்போது எந்தெந்த செக்டர்லாம் ப்ராமிசிங்கா இருக்கு மேம்?
நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பேங்கிங் செக்டர் நான் முதல்ல சொல்லுவேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரினியூவபிள் எனர்ஜி ஓரளவு பரவாயில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா twenty eight point sixty four gigawatts renewable energy capacity ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேவைப்பட்டது. ஒவ்வொரு வருஷமும் பதினஞ்சு புள்ளி எட்டு நாலு சதவீதம் இயர் ஆன் இயர் அதிகரிச்சுட்டே வருது. அதன் காரணமாக இதுக்கு ஒரு குரோத் கெப்பாசிட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஹெல்த் அண்ட் ஃபார்மா, அதுக்கு எப்போதுமே நீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் மெடிக்கல் சர்வீசஸ், கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கக்கூடிய விஷயங்கள், இதன் காரணமாக ஹெல்த் அண்ட் ஃபார்மா செக்டரும் உங்களுக்கு இந்த இந்த ட்ரம்போட டாரிஃப் வார்னாலும் பெரும்பாலும் அஃபெக்ட் ஆகாம போகக்கூடியது. அடுத்ததாக ஐடி செக்டர். ஏன்னா ஐடி செக்டர் ஒரு சிக்னிஃபிகண்ட் கான்ட்ரிபியூட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்தியன் எக்கானமியில. ஏஐ, கிளவுட் கம்ப்யூட்டிங், டிஜிட்டல் சர்வீஸ்ல இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த செக்டரும், ஏன்னா ஐடி செக்டர் கம்ஃபர்டபுளா நல்ல ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு கீழே இறங்கியிருக்காங்க. நல்ல ஒரு ரேஷியோல கிடைக்கக்கூடிய காரணத்தினால இப்போது மக்கள் கொஞ்சம் அதை ஃபோக்கஸ் பண்றாங்க. அதன் காரணமாகவும் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த செக்டர்ல. ஐந்தாவதாக எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் செக்டர். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இதுவும் பார்த்தோம்னா இருபது சதவீதம் ரைஸ் ஆயிட்டே இருக்குது. ஸோ அந்த கன்சியூம் கன்சியூமருடைய அடாப்டேஷன் காரணமாக இந்த செக்டர்ல உள்ள கம்பெனிகளும் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இறுதியாக கன்சியூமர் டியூரபிள்ஸ். கன்சியூமர் டியூரபிள்ஸ் எப்போதுமே நம்ம வந்து வாங்கி கொண்டே இருக்கக்கூடிய காரணத்தினால இது எல்லாம் இந்த அன்சர்டனிட்டி இருந்தா கூட இந்த செக்டர் எல்லாமே மக்களுடைய டிமாண்ட் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் கூட ஏறக்கூடிய வாய்ப்புகள் உள்ள செக்டராக தெரியுமா.
ஐடி செக்டர் சொன்னீங்க. யூஎஸ்ல ரெசெஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டைம்ல நம்ம ஐடி செக்டரை தவிர்க்கலாமா? அதை எப்படி நல்ல பெர்ஃபார்மிங் செக்டர்னு சொல்றீங்க மேம்?
ஐடி செக்டர் எப்போதுமே வந்து நம்மளோட தவிர்க்க முடியாத ஒரு செக்டராக மாறிடுச்சு. ஏன்னா நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் தோ உங்களுக்கு ரெசெஷன் இந்த மாதிரி வந்தா கூட அதை மீட்டெடுப்பதற்கும் ஐடி செக்டர் தான் தேவைப்படும். அதனால ரெசெஷன் அப்படிங்கிறதெல்லாம் வர்ற அளவுக்கு எல்லாம் அந்த இடத்துல விட்டுற மாட்டாங்க. ஏன்னா உலக வல்லரசு நாடு அப்படிங்கிறது ரெசெஷன் லெவலுக்கு போறதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. இது ஒரு தற்காலிகமான இந்த டாரிஃப் வார்னால ஏற்படக்கூடிய சில பல பிரச்சனைகள். இதெல்லாம் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்ட்ரீம் ஆகி அமைதியாக ஆரம்பிச்சிடும். ஐடி செக்டர் அப்படிங்கிறது யூஎஸ்ல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்றோமா என்ன, எல்லா இடங்கள்லயுமே நீக்கமற நிறைஞ்சிருக்கும் போது இதுக்கான தேவைகள் அப்படிங்கிறது எதிர்காலத்துல அதிகரித்து கொண்டுதான் இருக்குது. அங்க வரக்கூடிய ஆர்டர்ஸ் வேணா நமக்கு கிடைக்காம போகலாமே தவிர ஐடி செக்டர் முழுமையாக அழிந்து போவதற்கான வாய்ப்புகள் ஒரு சிறுதுளி கூட கிடையாது. ஸோ அதன் காரணமாக இப்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு சப்போர்ட் லெவல்னு சொல்லுவோம், ஒரு ஐம்பது சதவீத கரெக்ஷன் ஆகி கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி டிவிடெண்ட் தரக்கூடிய நல்ல ஐடி கம்பெனிகளும் இருக்கதான் செய்யறாங்க. உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஐடி கம்பெனிகளும் இருக்கின்றன. ஸோ அதனால ஐடி அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு எஃப்எம்சிஜி, பார்மா, பேங்கிங் மாதிரி ஐடி செக்டர் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். அதனால எந்த கண்ட்ரில எந்த பிரச்சனை வந்தாலும் சற்று சிறு தொய்வு ஏற்பட்டாலும் கூட மறுபடியும் ஒரு ரேலியை கொடுக்கணும், திருப்பி மார்க்கெட் ஏறணும்னா அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான செக்டர் ஐடி செக்டர். அதனால மக்களுடைய டிமாண்ட் வந்து கிடைச்சி அங்க மக்கள் வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமாக ஐடி செக்டரும் ஒரு நல்ல ரேலிக்கு வர ஆரம்பிக்குமா.
அதே மாதிரி போர்ட்ஃபோலியோல நிறைய பேருக்கு ஒரு சில பங்குகள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாம இருக்கும், நெகட்டிவ்ல இருக்கும். அதை வித்துட்டு வேற நல்ல பங்குகள்ல வாங்குறதுக்கு இது சரியான நேரம் தானா? பங்குகளை இப்ப விற்கலாமா மேம்?
ஜென்ரலா ஒரு பங்குகளை வந்து இந்த மார்ச் மாதமே அனலைஸ் பண்ணிருப்பாங்க. டாக்ஸ் ஹார்வெஸ்டிங்காக மார்ச் மாதம் இந்த வேலையை பண்றது எப்போதுமே நல்லது. இப்ப அடுத்த பினான்சியல் இயர் தொடங்கிருச்சு. மார்ச் மாதம் நீங்க சொன்ன இந்த வேலையை எல்லாருமே பண்ணியிருப்பாங்க, நானும் பண்ணியிருக்கேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கக்கூடிய கம்பெனிங்க, ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியா இருக்கக்கூடிய கம்பெனிகளை நம்ம விட்டுறோம் அப்படின்னா போன வருஷம் அந்த லாபத்துல அட்ஜஸ்ட் ஆகிப்போ நமக்கு டாக்ஸ் ஓரளவு சேமிச்சிருக்கலாம். ஆனா இப்ப வந்து இந்த ஷேரை வந்து நாங்க விற்கிறோம், அதாவது அண்டர் பெர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸை வந்து நாங்க விற்கிறோம் அப்படின்னா ஓரளவு இப்ப மார்க்கெட் என்ன இது உங்களுக்கு ஒரு ஆயிரம் பாயிண்ட் அப்ல வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற நிலைமையை வந்து தொட்டுட்டு ஓரளவு அப்ல வந்திருக்கு. அதனால கொஞ்சம் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு எந்த அளவு லாஸ் அதிகமா இருக்கக்கூடிய கம்பெனிகளை வந்து நீங்க ஒண்ணு அதை நீங்க சேல் பண்ணிட்டு இப்ப நல்ல கம்பெனிகள், நல்ல ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகள் நல்ல அஃபோர்டபுள் ரேட்ல கிடைச்சிட்டு இருக்குதா, ஃபிஃப்டி டூ வீக் லோன்ல எல்லாம் கிடைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கம்பெனிகள்ல அந்த ஃபண்டை வந்து என்ன பண்ணுவீங்க, சுவிட்ச் ஓவர் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க இல்ல நான் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனி தான் வாங்கியிருக்கேன், ஆனா அது ஐம்பது சதவீதம் இறங்கி இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணலாம். ஸோ ரெண்டு விதமாக பண்ணிக்கலாம். ஆனா அண்டர் பெர்ஃபார்மிங் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது மார்க்கெட் ஏறும் போதே உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கலன்னா அப்புறம் மார்க்கெட் இறங்கும் போது இன்னும் வேகமாக இறங்கும். ஸோ அலசி ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு அண்டர் பெர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் இருந்தது அப்படின்னா இப்ப மார்க்கெட் ஏறி இருக்கிற இந்த நிலைமையில கொஞ்சம் நீங்க செல் பண்ணிட்டு வெளில வர்றது நல்லதுமா.
அ, நேத்து பார்த்தோம் அப்படின்னா ஜென்சால் இன்ஜினியரிங் அப்படிங்கிற நிறுவனத்துல சில பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக sebi அவங்களுக்கு இன்ட்ரிம் ஆர்டர் பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூல என்ன நடக்குது, ஒரு இன்வெஸ்டர் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் மேம்?
முதல்லவா அந்த ஜென்சால் அப்படிங்கிற கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நானோ கேப் கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். Large cap, mid cap, small cap, micro cap, nano cap அப்படின்னு சொல்லுவாங்க. ஐநூறு கோடிக்கும் மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனிங்க கீழே உள்ள கம்பெனிகள் தான் நானோ கேப். ஸோ நம்மளுடைய நேயர்கள் எப்போதுமே இந்த மாதிரி நானோ கேப் கம்பெனிகள்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எவ்வளவோ நல்ல லார்ஜ் கேப் கம்பெனிங்க, ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகள்லாம் இருக்கும்போது முதல்ல பார்க்க வேண்டியது அந்த கம்பெனியுடைய மார்க்கெட் வேல்யூ, மார்க்கெட் கேப் எப்படி இருக்கு நீங்க பார்த்தாலே ஓரளவு நீங்க கணிச்சிடலாம். ரெண்டாவது, அந்த கம்பெனில ப்ரமோட்டர்ஸோட ஹோல்டிங்ஸ் எவ்வளவு இருக்கு, அந்த ஹோல்டிங்ஸை அவங்க பிளட்ஜ் பண்ணிருக்காங்களா இல்லையா. நீங்க ஜென்சால் எடுத்து பாருங்க, அவங்க எல்லா ஷேர்ஸையுமே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிளட்ஜிங் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்கான அறிகுறிகள் கிடையாது. மூன்றாவதா பாத்தீங்கன்னா அந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபதுல வெறும் ரெண்டு கோடி தான் ப்ராஃபிட் காமிச்சிருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி மூணு கோடி. இதெல்லாம் வந்து ரொம்ப டிராஸ்டிக்கான ஒரு விஷயங்கள். இந்த மாதிரி ஜென்ரலா கொஞ்சம் கொஞ்சமா ஏறினா பரவாயில்ல, இப்படி ஏறுவது அப்படிங்கிறதும் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். நான்காவதாக அந்த கம்பெனிக்கு கடன் தொகை திடீரென அதிகமா காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் எல்லாம் மேனிபுலேட் பண்ற மாதிரி இருக்குது. இரண்டாவதாக பாத்தீங்கன்னா இந்த கம்பெனியுடைய ஓனர்ஸ் அவங்க கடன் வாங்கின தொகையை, இது வந்து ஒரு பப்ளிக்ல லிஸ்டடான கம்பெனி, அப்படி இருக்கும்போது இந்த பணத்தை என்ன பண்ணிருக்காங்க, இந்த பேரை கம்பெனி பேரை வச்சுக்கிட்டு கடனை வாங்கிட்டு அதுல ஒரு ஐநூத்தி அறுபத்தி எட்டு கோடிக்கு மட்டும் கணக்கு காமிச்சிட்டு மீதி பணத்தெல்லாம் அவங்களுடைய சொந்த செலவுகளுக்கு உபயோகப்படுத்திருக்கிறாங்க. இதுதான் இப்ப sebi கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி வார்னிங் நோட்டீஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கு. பத்தாயிரத்துக்கு ஸ்டாக் ஸ்பிளிட் வேற அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, அதையும் ஹோல்டு பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்டாக் ஸ்பிளிட் இந்த கம்பெனில இப்போது நடைபெறாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 கம்பெனிகள் எல்லாமே நீங்க நேயர்கள் வாங்கும் போது முதல்ல அந்த கம்பெனியுடைய எல்லா விதமான ரேஷியோஸ், ஃபண்டமெண்டல்ஸ் இதெல்லாம் பாருங்க. Foreign institutional investors, domestic institutional investors இவங்களுடைய இன்வால்மெண்ட்டே அது இல்லை. இவங்கெல்லாம் நல்ல அது திறனாய்வு செய்து தான் அந்த கம்பெனியை வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க எல்லாம் இல்லை அப்படின்னாலே நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ நல்ல தரமான ஸ்டாக் மார்க்கெட்ல இந்தியன் பங்குச்சந்தையில எவ்வளவோ நல்ல நல்ல தரமான கம்பெனிகள் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கம்பெனிகள் எல்லாம் நம்ம முதல்ல நம்மளுடைய முதலீட்டுல இன்வெஸ்ட் பண்றதே முதல் தப்பு. இரண்டாவதாக, அப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்றதாக இருந்தாலும் சரி, மொத்த தொகையும் அதுல போடாதீங்க. உங்களுக்கு ரிஸ்க், இந்த பணம் வந்து இந்த கம்பெனில போட்டா நிச்சயமாக நமக்கு ப்ராஃபிட் வருமா அது தெரியாது. இரண்டாவது, அது லாஸ் ஆயிடுச்சுன்னா உங்களை வந்து பெரிய லெவல்ல பாதிக்க கூடாது. அதனால அதிகமான அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி மைக்ரோ கேப், நானோ கேப் இந்த மாதிரி கம்பெனிகள் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுடைய பணத்தை டைவர்சிஃபைடா போடுறதா எப்போதுமே நல்லது. Large cap, mid cap, small cap இந்த மாதிரி பிரிச்சு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் எப்படி பண்றாங்க அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட நம்மளுடைய நேயர்களும் உங்களுடைய பணத்தை நீங்க ஒதுக்கீடு பண்ணீங்க அப்படின்னா ஒரே பணத்தை டம்ப் பண்ணுது. இப்ப இந்த கம்பெனில கொண்டு போய் ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபாய்லாம் பணம் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இந்த கம்பெனியுடைய ஷேர் விலை எழுநூறு ரூபாய் இருந்திருக்கு. இப்ப வரிசையா ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரீஸ் ஆகி இன்னைக்கெல்லாம் நூறு விற்க கூட முடியாது. ஈவன் நீங்க நஷ்டத்துல கூட விற்க முடியாது. அந்த மாதிரி ஃப்ரீசிங் பாயிண்ட்டுக்கு போயிடும். ஸோ அதன் காரணமாக நல்ல தரமான கம்பெனிகளை தேர்ந்தெடுங்க. நியூஸ்ல நம்மளுடைய இடி டபிள்யூ நல்ல உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நல்ல ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகள், ரேஷியோஸ் இதெல்லாம் பார்த்து கவனமாக வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கம்பெனிகள், பிரச்சனைக்குரிய கம்பெனிகள் எல்லாம் தவிர்த்து விட்டு நம்ம ஒரு நல்ல ஒரு விதமான ஒரு லாபத்தை பெறலாமா?
அ நீங்க சொன்ன மாரி ஒரு நிறுவனத்துல இந்த ப்ரமோட்டர்ஸோட ஸ்டேக் வந்து குறையுது அப்படின்னா, அது ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு இன்வெஸ்டர் புரிஞ்சுக்கணுமா மேம்?
கண்டிப்பாம்மா. ப்ரமோட்டர்ஸ் வந்து ஹோல்டிங்ஸ் முதல்ல எவ்வளவு வச்சிருக்காங்க, குறைஞ்சது ஒரு ஐம்பது சதவீதமாவது வச்சிருக்காங்களா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்க. இரண்டாவதாக ஒவ்வொரு வருஷமும் இல்ல அந்த ஒவ்வொரு குவார்டரும் அந்த ப்ரமோட்டர் என்ன பண்றாரு, அதை அப்படியே மெயின்டைன் பண்றாரா, இல்ல கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வர்றாங்களா, இல்ல சில கம்பெனிகள் வந்து ப்ரமோட்டர்ஸ் வாங்குவாங்க, அதை நீங்க பார்க்கலாம். நம்மளுடைய நிறைய வெப்சைட் இடி தமிழ் வெப்சைட்லயே அது எல்லா டேட்டாஸும் அவைலபிள். அதே மாதிரி அந்த ப்ரமோட்டர் என்ன பண்ணி வச்சிருக்காரு, பிளட்ஜ் பண்ணிருப்பாரு. அந்த பிளட்ஜிங்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஹோல்டிங்ஸ் எவ்வளவு, அவங்களுடைய பிளட்ஜிங் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த ஜென்சால் கம்பெனி பாத்தீங்கன்னா ப்ரமோட்டருடைய ஹோல்டிங்கை விட பிளட்ஜிங் தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தாலே சொல்லலாம், ஒரு அனாலிசிஸ் பார்த்தாலே சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு புவர் கம்பெனி அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நிறைய இருக்கிற மாதிரி ரேட்டிங் ஏஜென்சி எல்லாம் இருக்காங்க, பயோட்ரோஸ்கி ஸ்கோர் அந்த மாதிரிலாம். அதெல்லாம் வெரி ஒரு அண்டர் பெர்ஃபார்ம்டு கம்பெனி அப்படிங்கிறத ஃபர்ஸ்டே காமிச்சிடுறாங்க. ஸோ தகவல்கள் தெரியாத காரணத்தினால்தான் மக்கள் இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் வாங்கி அதை என்ன பண்ணிடுறாங்க, லாஸ் பண்ணிடுறாங்க. முன்னெல்லாம் காலகட்டம் அப்படி, இப்பெல்லாம் அப்படி இல்லையே. உங்களுடைய மொபைலே எல்லாமே தெரியுதுங்கும் போது ஒரு கம்பெனியை வாங்கும் போது அதை பற்றிய ஒரு ஃபண்டமெண்டல், அவங்க என்ன பண்றாங்க, என்ன உற்பத்தி பண்றாங்க, அதெல்லாமே பார்க்கணும். இப்ப இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா சோலாருடைய இபிசி பிளேயர் தான். சோலார் பிளேயர் வந்து என்டிபிசி கிரீனு, என்டிபிசி நிறைய நல்ல தரமான கம்பெனிகள்லாம் இருக்கும்போது அதுவும் விலை கம்மியா தான் அதுவும் கிடைச்சிட்டு இருக்கு. இவங்க கூட எழுநூறு ரூபாய், அந்த கம்பெனி பாத்தீங்கன்னா விலையும் நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா. அப்படி தரமான கம்பெனிக்கு கிடைக்கும் போது நம்ம ஏன் இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஸோ காம்படி கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பிசினஸ் இருக்கக்கூடிய மத்தவங்க என்ன ரேட் வச்சிருக்கிறாங்க, என்ன ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி கம்பெனிகளை ஆட்டோமேட்டிக்காக தவிர்த்திடலாம்.
அ இன்னொரு பக்கம் நம்ம கமாடிட்டி மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கோல்டு இன்னைக்கு ஆல் டைம் ஹைல இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஓவராலா இப்போ ஈக்விட்டி மார்க்கெட் வொலட்டைலா இருக்கும்போது நம்ம கோல்டு மார்க்கெட்டை கான்சென்ட்ரேட் பண்ணலாமா? கோல்டு மார்க்கெட் எப்படி புரிஞ்சுக்கிறது மேம்?
இந்த டாரிஃப் வார் ஆரம்பிச்சிட்ட நாள்ல இருந்தே, அதுக்கு முன்னாடி இருந்தே கோல்டு வந்து தன்னுடைய ரேலியை தொடங்கிடுச்சு. ட்ரம்ப்போட டாரிஃப் வார் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோனே ஈக்விட்டி மார்க்கெட்டு பிரச்சனை ஆகும் அப்படின்னு தெரிஞ்சதுனால அங்க இருந்த பணத்தை எல்லாத்தையுமே கொண்டு போய் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு கோல்டு இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா ஆல் டைம் ஹை அப்படிங்கிற ரேட்டுக்கு ரீச் ஆயிருக்கு. ஒவ்வொரு நாளுமே ஒரு புதிய புதிய நிலையை தான் அடைஞ்சிட்டு வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஈக்விட்டி மார்க்கெட் எப்போ உங்களுக்கு ஸ்டெப்லைஸ் ஆகி உங்களுக்கு ஏற ஆரம்பிக்குதோ அப்ப ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ரேட்ல கொஞ்சம் குறையிறத பார்க்கலாம். ஆனா தற்போது இருக்கக்கூடிய இந்த அன்சர்டனிட்டி, ஏன்னா டாரிஃப் வர சைனாவும் விடுறதா இல்ல, இவர் ட்ரம்ப்பும் விடுறதா இல்ல, ரெண்டு பேருமே பாஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு. மறுபடியும் ஆரம்பிச்சாங்கன்னா திருப்பியும் எங்க கொண்டு வருவாங்க? ஏன்னா கோல்டுல தான் இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதன் காரணமாக கோல்டுல சாதாரண மக்களும் சரி, எஃப்ஐஐஸும் சரி, எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதுல கொண்டு போய் பணத்தை டம்ப் பண்றாங்க. அதன் காரணமாகத்தான் ரேட் இந்த அளவு போயிட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய காலகட்டத்துல அக்ஷய திருதியை இன்னும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால கோல்டு ரேட் தற்போது குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒன்பது நேரத்தை வெகு சீக்கிரத்துல அடைஞ்சிடும் பத்தாயிரம் வரைக்கும். ஏன்னா வேர்ல்டு லெவல்ல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது டாலர் அவுன்ஸ் போயிட்டு இருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு வந்துருன்னு எச்சரிக்கை பண்றாங்க. ஸோ நமக்கு இங்க பத்தாயிரம் வரைக்கும் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டாரிஃப் எல்லாம் பிரச்சனை எல்லாம் நீங்கி சுமூகமாக மார்க்கெட் சகஜ நிலைமைக்கு திரும்பணும். அதே மாதிரி நம்மளுடைய ரூபாயுடைய மதிப்பு ஏற ஆரம்பிக்கணும், டாலர் இண்டெக்ஸ் இன்னும் குறையணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஷேர் மார்க்கெட் ஒரு போன வருஷம் பாத்தீங்கன்னா ஆல் டைம் பீக் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு நிப்டி. உடனே அங்கிருந்து என்ன ஆக ஆரம்பிச்சிச்சு, முப்பதாயிரம்ல போல. திருப்பி என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ட்ரம்ப் தான் உள்ள வந்தாரு, இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப கோல்டு எந்த ரேட்ல இருக்குது, all time peak. So all time பீக்ல இருக்கும்போது இந்த இடத்துல போய் ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு ப்ராஃபிட் எதிர்பார்க்கறாங்க பாத்தீங்களா, கமாடிட்டி ட்ரேடிங். அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அவங்க எதிர்பார்க்கறதே வந்து ஒரு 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 கிராம் வந்து பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் ஏறினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இந்த ரேலியை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நான் இப்ப வாங்குறேன், நான் இன்னும் ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் வச்சுக்க போறேங்கிறவங்களுக்கு ஒருவேளை இந்த இடத்துல வாங்குனாங்கன்னா, ஏன்னா இது வரலாறு காணாத உயர்வு, சற்று இறக்கத்தையும் கொடுக்கலாம். இறக்கத்தையும் கொடுக்கணும்னா பழையபடி நாலாயிரம் வந்துருமா கிராமு, மூவாயிரம் வந்துருமானா அவ்வளோலாம் வராது. கிராம் ஒரு ஏழாயிரம் ஆறாயிரம் வந்தாலே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா பத்தாயிரத்துக்கு போயிடுச்சுன்னா திருப்பி எங்கே வரும் உங்களுக்கு, எட்டாயிரத்துக்கு வரும். அப்ப நீங்க வாங்குற இந்த இடத்துலதான் இருக்கும். ஏன்னா இந்த சூழ்நிலையில வாங்குறவங்க ஒரு அதிகபட்ச லாபத்தை எதிர்பார்த்து வச்சிருந்தாங்க அப்படின்னா அது கிடைப்பது அரிது. ஏற்கனவே அஞ்சாயிரத்துல ஆறாயிரத்துல வாங்குறவங்களுக்கு இப்ப ஜாக்பாட். ஆனா இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்துல வந்து ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை மார்க்கெட்டுக்கு மறுபடியும் கரெக்ஷன் ஆகி அந்த நம்மளுடைய பங்கு சந்தைகள்லாம் ஏறக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அங்க என்ன ஆக ஆரம்பிக்கும், இறங்க ஆரம்பிக்கும். அதனால நேயர்கள் எப்போதுமே ஆல் டைம் பீக்ல வாங்குறத தவிர்ப்பது நல்லது. இல்ல நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது தான் எப்போதுமே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
Thank you ma'am, thank you so much.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.